பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தைபாவின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் தீவிரவாத அமைப்பு பெஹல்காமில் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பதினேழு பேர் காயமடைந்தனர். அது மட்டுமல்லாமல் தீவிரவாதிகள் மதத்தை கேட்டு அதன் பின்பே துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சம்பவம் உலக நாடுகளை உலுக்கியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு உலக வல்லரசு நாடுகள் அனைத்தும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறது. மேலும் இந்தியா எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளது. இது அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை பெஹல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை பிடிக்க பைசரன், பெஹல்காம், அனந்த்நாக் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். இதனிடையே ஜம்மு காஷ்மீரின் குல்காம் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்து வருகிறது. பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாத அமைப்பின் முக்கிய தளபதி ஒருவரை ராணுவம் சுற்றி வளைத்துள்ளது. தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பின் தீவிரவாதிகளுக்கு குறிவைத்து தாக்குதல் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் குல்காமில் தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் தீவிரவாத அமைப்பின் முக்கிய தளபதி ஒருவரை ராணுவம் சுற்றி வளைத்திருப்பதாக தெரிகிறது. வடக்கு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் ஊடுருவல் முயற்சியை பாதுகாப்பு படையினர் முறியடித்தனர். இரண்டு முதல் மூன்று அடையாளம் தெரியாத நபர்கள் சர்ஜீவன் வழியாக பாரமுல்லாவில் உள்ள யூரினாலாவுக்குள் ஊடுருவ முயன்றபோது இந்திய ராணுவ படைகள் அவர்களை வழியிலேயே அடித்து விரட்டியுள்ளனர். மேலும் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடந்த கடும் துப்பாக்கிச் சண்டையில் இரண்டு தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள் நமது ராணுவ படையினர். தீவிரவாதிகளிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள், வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் delhi யில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah, ராணுவத்துறை அமைச்சர் RajnathSingh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துள்ளது. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் கைவிடும் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு போடப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையாக பஞ்சாபில் அமைந்துள்ள அட்டாரி ஒருங்கிணைந்த சோதனைச் சாவடி உடனடியாக மூடப்படும். இந்த வழியாக உரிய ஒப்புதலுடன் இந்தியா வந்தவர்கள் மே ஒன்றாம் தேதிக்குள் உடனடியாக பாகிஸ்தான் திரும்ப வேண்டும். சார்க் விசாக்களின் கீழ் பாகிஸ்தானியர்கள் இனி இந்தியாவிற்குள் பயணிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். கடந்த காலத்தில் பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட எந்தவொரு எஸ் வி இ எஸ் விசாக்களும் ரத்து செய்யப்பட்டதாக கருதப்படும்.
எஸ்விஇஎஸ் விசாவின் கீழ் தற்போது இந்தியாவில் உள்ள எந்த ஒரு பாகிஸ்தானியர்களும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டும். delhi பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள பாதுகாப்பு, ராணுவம், கடற்படை மற்றும் விமான ஆலோசகர்கள் இந்தியாவை விட்டு ஒரு வாரத்திற்குள் வெளியேற வேண்டும். அதேபோல இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் இருந்து இந்தியா தனது பாதுகாப்பு, கடற்படை, விமான ஆலோசகர்களை திரும்ப பெறவுள்ளது. மே ஒன்றாம் தேதிக்குள் பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்திலிருந்து முப்பதாக குறைக்கப்படும் என முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே முப்படைகளையும் தயாராக இருக்கும்படி கட்டளையிட்டிருப்பதால் எந்த நேரத்திலும் பாகிஸ்தானை தாக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.